விழுப்புரத்தில் நகராட்சி சார்பில் ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கடைகள் கட்டிடத்திற்கான அடிக்கலை நகர்மன்ற தலைவர் சக்கரை தமிழ்ச்செல்வி பிரபு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். விழுப்புரம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் மக்களுடைய தேவைகளும் விழுப்புரம் நகராட்சி தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு நகர்மன்ற தலைவர் சக்கரை தமிழ்ச்செல்வி பிரபு பல்வேறு வார்டுகளில் குடிநீர் பிரச்சினை, பாதாள சாக்கடை பிரச்சினை என பல்வேறு பிரச்சினைகளை தீர்த்து மக்கள் தேவைகளை உடனடியாக நிறைவு செய்து வருகிறார். இதனால் அப்பகுதி மக்களும் வார்டு உறுப்பினர்களும் அவரை தனியாக பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இல்லாமல் வணிகர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வண்ணத்தில் விழுப்புரம் நகராட்சிக்கு உட்பட்ட பனிரெண்டாவது வார்டு பகுதியில் விழுப்புரம் சென்னை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பிள்ளையார் கோவில் பேருந்து நிலையம் அருகில் நகராட்சி சார்பில் புதிதாக கட்டப்பட உள்ள கடைகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் அடிக்கல்லை நகர்மன்ற தலைவர் சக்கரை தமிழ்ச்செல்வி பிரபு துவக்கி வைத்தார். இதில் நகராட்சி அதிகாரி ராபர்ட், கவுன்சிலர் பத்மநாபன், மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் கேபிள் சுரேஷ் பாபு, அரசு ஒப்பந்ததாரர் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.